Hello friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஃப்ரைடே வந்து ஆஃப்டர் லஞ்ச் வந்து என்னென்ன செஞ்சு தான் பார்க்க போகிறீங்க. மேக்ஸிமம் வந்து லஞ்ச் நாங்கள் வந்து செய்ய மாட்டோம், காலைல செய்வோம், நைட்டு செய்வோம். வெள்ளிக்கிழமை வந்து ஆஃப் டே தான் கடைங்களா, வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதுக்கு வந்து மதியம் வந்து சாப்பாடு செய்யணும்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் வெள்ளிக்கிழமைனாவே நாங்கள் வந்து கீரை வந்து மதியம் வந்து செஞ்சுருவோம். அன்றைக்கி கீரை சாப்பாடு தான் செய்ய போகிறோம். எங்கள் ஊரில் தக்காளி பார்த்தீங்கன்னா கிலோ வந்து எழுபது ரூபாங்க. உங்கள் ஊரில் வந்து தக்காளி எவ்வளோன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா எங்கள் வந்து ஒரு கிலோ வாங்கிருந்து எழுபது ரூபான்னு சொன்னாங்க. காலைல தான் அத்தை வாங்கிட்டு வந்தாங்க. தேங்காய், தக்காளி, கீரை வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வந்து ஒரு மூணு வாங்கியிருந்தோமா, ஒன்று வந்து பஜ்ஜி போட்டாச்சு, ரெண்டு வந்து வாழைக்காய் பொரியல் வந்து நீங்கள் மதியம் பண்ணிடலாம், ஆனால் செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சிங்களா, வாழைக்காய் பொரியல் பண்ணி தேங்காய் தூள் போட்டு சூப்பராக பண்ணிடலாம்னு சொல்லி விட்டாச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிறுகீரை வந்து மூணு கத்தை வாங்கிட்டு வந்தாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா குண்டா வலி வலியாக சிறுகீரை இருக்குது. மூணு கத்தை கீரை இல்லையா, ஆனால் வந்து என்னதான் வேக வச்சாலும் அந்த கீரை வந்து சுண்டி போச்சுன்னா கம்மியாயிரும். ஆனால் சா வந்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக போயிடும்னு சொல்லிட்டு பருப்பு எதுவும் போடாமல் வெறுங்கீரையாக கடைஞ்சிக்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்து எல்லாமே எடுத்து செஞ்சு கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து வாழைக்காய் வந்து வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழைக்காய் வந்து முன்னாடி பின்னாடி கட் பண்ணிவிட்டு சென்டரில் எண்டாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்குவோம். நான் வாழைக்காய் வந்து இப்போ ஃபஸ்ட் டைம் செய்ய வேறேன். அத்தை செய்யும்போது வந்து நான் பார்த்துருக்கேன். ஒரு இருந்தாலும் அத்தையிட்ட வந்து ஒரு டைம் வந்து எப்படி செய்கிறதுன்னு கேட்டுட்டு நான் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். வாழைக்காய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ரெண்டாக கட் பண்ணி போட்டுட்டு, ஏன்னா அப்போ தான் சீக்கிரமாக தோல் வந்து உறிஞ்சி வரும் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா இது கூட வந்து அந்த முழுகிற அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்திட்டு மஞ்சள் வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கிட்டு உப்பு வந்து சேர்த்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது தண்ணி வந்து லைட்டாக சும்மா ஒரு ஒரு சொம்பு இருக்கும்னு நினைக்கிறேன், அந்தளவுக்கு வந்து தண்ணி சேர்த்திட்டு மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் வந்து சேர்த்திக்கிட்டேன். நல்லா வெந்து வரும் அப்படின்னு சொன்னாங்க. அது சேர்த்த பிறகு நல்லா குக்கர் வந்து மூடி போட்டோம்னா ஒரு நாலே நாலு விசில் மட்டும் விட்டு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஏன்னா வந்து குழண்டு போயிரும் இல்லையா, நல்லாவே இருக்காது. ஓரளவுக்காவது வந்து அந்த புட்டு எடுத்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் நாலு விசில் விட்டு எடுத்தாச்சு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு முன்னாடியே அரிசி ஊற வச்சுட்டேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒலை வந்து வச்சாச்சு. சாப்பாடு வேகட்டும், விசில் வரட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த கீரையை வந்து நான் அலசி வடிகட்டி எடுத்து வச்சிடலாம், ஏன்னா தண்ணியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீரை அலசலான்னு சொல்லிட்டு பார்த்து தண்ணி ஊற்றி கீரை வந்து அலசிக்கிட்டு இருக்கேன். கீரை வந்து மண் எதுவுமே இல்லை, மண் இருந்தால் ரெண்டு மூணு டைம் அலசலாம், மண் இல்லைனாலும் ஒரு டைம் மட்டும் அலசி எடுத்துட்டேன். அலசி அந்த வடிகட்டுற எடுத்து போட்டோம்னா தண்ணி பாட்டு வடிஞ்சிட்டு இருக்கும். விசிலில் குக்கரில் வந்த பிறகு நம்ம கீரையை வந்து வேக வச்சிடலாம். கீரை வந்து வெந்து கடையிறதுக்குள்ளே அந்த விசிலில் வந்து அடங்கிடும், சாப்பாடு வெந்துடும். அந்தளவுக்கு வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி தான் செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு மணிக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மலை மலைன்னு வந்து செஞ்சிட்ருக்கேன். இப்போ வந்து விசில் வந்துருச்சு. அந்த குக்கர் எடுத்து ஓரமாக வச்சுட்டு அந்த பே பாத்திரத்தை பார்த்தீங்கன்னா கீரை வேகிறதுக்கு ஒரு சொம்பு தண்ணி வந்து ஊற்றியாச்சு. தண்ணி நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இப்போ வந்து கீரை சேர்த்துக்கலாம். கீரை பார்த்து நல்லா அதிகமாக இருந்துச்சு. நல்லா மெது மெதுவாக எடுத்து போட்டுட்ருக்கேன், கீரை கொட்டாத அளவுக்கு. அப்படி லைட்டாக கீரை செஞ்சிருச்சு. மறுபடியும் தண்ணியில் அலசி நான் வந்து அதில் கூடயே வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து கீரையை வந்து நல்லா சேர்த்த பிறகு அந்த அந்த பாத்திரம் வலி வலியாக இருந்துச்சு. அந்த சூட்டில் வந்து நல்லா வேகும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாயிரும்.
பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஏன்னா மேக்ஸிமம் கீரை செய்யாதீங்க இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு கீரைனாவே நல்லா சுண்டி போயிடும். அது மெலத்தக்காளி கீரைனா ரொம்ப ரொம்ப வந்து கம்மியாக இருக்கும். மூணு கத்த கீரை வாங்கினாலுமே கீரை பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெந்துருச்சு. உங்களுக்கு அந்த கலர் பார்த்தாவே தெரியும். கையில் எடுத்து கொஞ்சமாக நசுக்கி பார்த்தேன், தட்டெல்லாம் வெந்துருச்சு. இது எப்படின்னா அந்த மண் சட்டியில் வந்து மாட்டி வச்சுருப்பேன். மண் சட்டியில் மாற்றி வச்சுட்டா அதை கடையும் போது வந்து நைஸாக கடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து மாற்றி வச்சிடலாம். இப்போ சாப்பாடு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து வெந்துட்டுருக்கு. இந்த கீரை பார்த்தீங்கன்னா நாங்கள் சாயந்தரம் ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிடுவோமா. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கீரை எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு எதுவுமே போடாமல் வெறுங்கீரையாக கடைஞ்சிக்கலாம்னு சொல்லி விட்டாச்சு. ஏன்னா வெறுங்கீரையாக கடையும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பருப்பு போட்டால் ரொம்ப அது ஒரு மாதிரி சாம்பாரில் வந்து போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப டேஸ்ட் ரொம்ப பிடிக்காத மாதிரி இருக்குது. கீரை வந்து பார்த்தீங்கன்னா உப்பு போடாமல் தான் வந்து வேக வச்சாங்களா. ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கீரையில் வந்து தண்ணி இருக்குது. அதை கடையும் போது தண்ணி வந்து வேறு இதில் மாற்றி வச்சுட்டு நம்ம கீரை கஞ்சி எடுத்துடலாம். இப்போ வந்து தாளிப்பு வந்து கொடுத்துடலாம். இப்போ வந்து கீரை வேக வச்சு பார்த்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் தான் மேக்ஸிமம் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். கல்லெண்ணெய் வந்து யூஸ் பண்ணுறதே இல்லை. எனக்கு கொலஸ்ட்ரால் அப்படி இப்படின்னால நல்லெண்ணெயே வந்து சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் எல்லாத்தையுமே நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறோம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அதில் கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு மூணு வந்து சேர்த்துக்கலாம். அப்போ என்ன இந்த வந்து அது பொரியத்துக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு இந்த பக்கம் வந்து வணங்கிடுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சுட்டு சாப்பாடு எடுத்து வந்து வடிச்சு விட்டேன். இப்போ கீரையை வந்து கடைஞ்ச பிறகு தான் அந்த வந்து வாழைக்காய் வந்து நம்ம வந்து பொரியல் பண்ணணும். இப்போ அதெல்லாம் வந்து பொரிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா இது கூட சீரகம் வந்து அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். சீரகம் வந்து சேர்த்துக்கிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வரமிளகா வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அது இது கூட வந்து சேர்த்துக்கிறேன். மூணு கத்த கீரைக்கு இந்த மிளகா வந்து போதும்னு தோணுச்சு. அதை பார்த்தீங்கன்னா மிளகா வந்து சேர்த்தியாச்சு. இப்போ வந்து நல்லா வந்து மிளகா அந்த எண்ணெயில் போட்டு வாசம் வந்து நல்லாயிருக்கும் ஒரு மாதிரி. இப்போ வந்து வெங்காயம் வந்து சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து சேர்த்தின பிறகு நல்லா வந்து வணக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா வெங்காயத்தில் வந்து உப்பு போடணும் அவசியம் கிடையாது. ஏன்னா கீழே வந்து கல் போட்டிருக்கனால வந்து வெங்காயம் வந்து சிம்மில் வச்சு நல்லா வந்து வணக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப வணங்க தேவையில்ல, ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வரைக்கும் வணங்கினா போதும். இப்போ வந்து வெங்காயம் வணங்கிடுச்சிங்களா, அதுக்குள்ளே இந்த வாழைக்காய் வந்து குக்கரில் விசில் அடங்கிடுச்சு. அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெலாம் வடிகட்டிட்டு ஃபேன் காற்றுல வந்து ஆற வச்சுட்டேன். அது ஆனால் தானே கையில் அந்த அந்த மாதிரி உருளைக்கிழங்கு பசையும் பார்த்தீங்களா, அதுவுமே வந்து பிசைஞ்சி நம்ம பொருள் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அதை இதை வடிகட்டி வந்து ஃபேன் காற்றுல எடுத்து வச்சாச்சு. அது ஆறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கீரைக்கு வந்து வெங்காயம் வணங்கிட்டு இருக்கு. அந்த கீழே உட்காந்து தண்ணி இருந்துச்சுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி பாத்திரத்தில் மாற்றிட்டேன். ஏன்னா அது தண்ணி அதிகமாக இருந்தால் கடைய முடியாது, நைஸாக மையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணி வந்து வெளில மாற்றிட்டு தான் வந்து அந்த வெங்காயத்தை கொட்டி நான் வந்து கடைஞ்சேன். வெங்காயம் வந்து நல்லா வந்து வணங்கிட்டு இருக்கு. நல்லா அது வணங்கட்டும். டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் சாப்பாடு வடிஞ்சிடுச்சிங்களா. இந்த கீரையை வந்து நம்ம கடைஞ்சிட்டோம்னா இந்த வேலையை முடிஞ்சு வாழைக்காய் பொரியல் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான். மேக்ஸிமம் ஒரு மணிக்கெல்லாம் மேலே வேலையை முடிச்சு நம்ம சாப்பிட வந்து ஆரம்பிச்சிடலாம். வெங்காயம் வந்து நல்லா மள மளன்னு வணங்கிட்டு இருக்கு. வரமிளகாய் ஏற்கனவே அத்தை வந்து கார வரமிளகாய் தான் காரமாக இருக்குன்னு சொன்னதுனால சும்மா பத்து வரமிளகாய் மட்டும் வந்து சேர்த்தியாச்சு. அந்த மூணு கத்த கீரைக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் பற்றி நல்லா வந்து வணங்கிடுச்சு. இப்போ வந்து கீரையில் வந்து சேர்த்திக்கலாம். இப்போ வந்து கீரை வந்து சேர்த்த பிறகு நான் நல்லா வந்து ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா நம்ம கடைஞ்சி எடுத்துடலாம்.
அந்த மிச்ச தண்ணி வந்து என்னென்னா, நம்ம கீரை வந்து கடையும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியார மாதிரி இருக்கும். அப்போ வந்து தண்ணி லைட்டாக வந்து கரண்டி எடுத்துட்டு முந்து முந்து ஊற்றிட்டு கடைஞ்சோம்னா அந்த தண்ணியும் அந்த கீரையும் வந்து நம்மளுக்கு ஈக்குவலாக போயிடும். தண்ணி வந்து வேஸ்ட் பண்ணணும் ஒன்றும் அவசியம் இல்லை. ரொம்ப அதிகமாக இருந்தால் சரி வேண்டான்னு கீழே ஊற்றிடலாம். இது மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து கடைஞ்சி எடுத்துடலாம். தண்ணி சப்போஸ் மீதியாக இருந்துச்சுன்னா அத்தை பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சம் உப்பு போட்டு குடிச்சிடுவாங்க. வந்து கீரை தண்ணின்னா சத்து தானே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா நான் பாத்திரம் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன் பாருங்கள். ஓரளவுக்கு தண்ணி வந்து எடுத்த பிறகு நம்ம கடைஞ்சால் அந்த அளவுக்கு ஓகேவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கடையை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் இப்படி தான் வந்து கீரை கடைவீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். கீரை வந்து சிறுகீரை கடைஞ்சா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் கீரை வந்து நல்லா நைஸாக கடைஞ்சி வந்து எடுத்துடுறேன். அதை எடுத்து முடிச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். கீரை பார்த்தீங்கன்னா நல்லா இந்தளவுக்கு கடைஞ்சாச்சு. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த தண்ணிக்கும் கீரைக்கும் நல்லா ஈக்குவலாக போயிடுச்சு. நல்லா கெட்டியாக வந்து கடைஞ்சாச்சு. சாப்பாடு உஷாரமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உப்பு காரமெல்லாம் செ சூப்பராக இருந்துச்சு. உப்பு வந்து அதே தான் செக் பண்ண சொன்னேன். எல்லாமே பக்காவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம வந்து இந்த வாழைக்காய் பொரியல் வந்து வணக்கி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணியாச்சு. ஏன்னா வாழைக்காய் வந்து முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வேலை வந்து முடிஞ்சிச்சு. இந்த சிங்கில் கொஞ்சம் பாத்திரம் இருக்குது, அந்த பாத்திரம் விளக்கிட்டால் நம்மளோட மதிய வேலை ரொட்டீன் முடிஞ்சுது. வாழைக்காய் பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் போட்டு வேக வச்சு பார்த்தீங்களா, அத்தை சொன்னாங்க மஞ்சள் போட்டு வேக வச்சுன்னா தோல் வந்து சீக்கிரமாக உளிஞ்சு வரும் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும், நான் வந்து ஒரு கையில் ஃபோனும் இன்னொரு கையில் வந்து வாழைக்காய் தோல் தான் எடுக்கிறேன். நான் ஒரு கையிலே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா தோல் வந்துடுது. கண்டிப்பாக வந்து வாழைக்காய் வேக வைக்கும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும். இப்போ எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா தோல் வந்து உளிச்சு நம்ம எடுத்துட்டு இப்போ அப்படியே ஓரமாக வச்சிடலாம். லைட்டாக நான் சூடு இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும். அந்த வெங்காயம்லாம் வணங்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த சூடு கொஞ்சம் ஆறிடும். தோல் பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வாழைப்பழம் மாதிரி நல்லா வெந்த பிறகு அந்த வாழைப்பழம் பழுத்தா எப்படி இருக்கும் அந்தளவுக்கு அந்த க அப்படி தான் இருக்குது. இல்லை உப்பு போட்டு வேகாமல் வச்சிருந்தோமா, அதனால் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் கலர் தான் அப்படியே இருக்குது. அதுக்கு தாளிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தப்பருப்பு மூணும் வந்து சேர்த்திக்கலாம். நாங்கள் வந்து வாழைக்காய் பொரியல் வந்து இப்படி தான் செய்வோம். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு தீர்ந்து போச்சு, ஆனால் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் கடலப்பருப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வந்து சேர்த்தியாச்சு. அது நல்லா வந்து பொடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா மூணு வரமிளகா வந்து நம்ம இது கூட சேர்த்திக்கலாம். சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கிட்டேன். எனக்கே மறந்து போச்சு என்ன சேர்த்தேன் அப்படின்ட்டு. சோம்பு வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கிட்டேன். அப்போ வந்து வந்து தான் வரமிளகா வந்து சேர்த்திக்கிட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்திக்கலாம். இதெல்லாம் வந்து பொரிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் வந்து சேர்த்திக்கிறேன். வெங்காயத்தை சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா வந்து நம்ம வணக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வணங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து நான் தூளுப்பு வந்து சேர்த்திக்கிறேன். சும்மா ஒரு அரை ஸ்பூன்னு. பத்தலைனா மறுபடியும் வந்து சேர்த்திக்கலாம். நல்லா உப்பு சேர்த்து வச்சுக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வணங்கிடும். நல்லா சிம்மில் வச்சு நல்லா வணக்கி வணக்கி எடுத்துடலாம்.
வெங்காயம் நல்லா வணங்கட்டும். அதுக்குள்ளே டேபிளை வந்து க்ளீன் பண்ணி அந்த கீரை சாப்பாடெலாம் நல்லா நல்லா வந்து இதாக எடுத்து நம்ம எடுத்து வச்சிடலாம். அப்போ தேங்காய் வந்து உடச்சேன். நான் காய்க்கு தேங்காய் வேணும் இல்லையா, அதனால் பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து க கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் ஓட்டி தூள் அந்த தேங்காய் பொடி வந்து போட்டு சேர்த்திக்கலாம். வெங்காயம் வணங்கத்துக்குள்ளே தேங்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிடுறேன். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு வணங்கிடுச்சு. இதுக்கு மசாலா பார்த்தீங்கன்னா அந்த செட்டிநாடு சிக்கன் மசாலா வந்து நான் ஒரு ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்திக்கிறேன். ஏன்னா காரத்துக்கு வந்து வரமிளகாய் வந்து போட்டிருக்கோம். வேணுன்னா பத்தலைன்னா வந்து காரத்துக்கு சேர்த்திக்கலாம். மஞ்சள் பார்த்தீங்கன்னா காயிலே போட்டு வேக வச்சுருக்கோமா, அதனால் பார்த்தீங்கன்னா செட்டிநாடு சிக்கன் மசாலா மட்டும் தான் நான் வந்து அரை ஸ்பூன் சேர்த்தியாச்சு. அது மசாலா நல்லா வணங்கின பிறகு பார்த்தீங்கன்னா அந்த வந்து அந்த என்னது வாழைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா கத்தியில் வந்து குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சரி அப்படியே இப்போ கையில் பிசையலான்னு பார்த்தேன். சரி அது மாதிரி வேணா கத்தியிலே குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காயில் கட் பண்ணுங்க பார்த்தீங்களா, அது மாதிரி வந்து குட்டியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நல்லா அந்த வெங்காயத்துக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா சிம்மில் வச்சே பண்ணிக்கோங்க, அப்போ கலக்கி விட்டுருக்கோங்க. ஏன்னா தண்ணி எதுவும் இல்லாதனால பார்த்தீங்கன்னா அடி பிடிக்கும். நல்லா லைட்டாக அப்பப்போ கிண்டி விட்டே இருங்க. நல்லா பார்த்தீங்கன்னா மசாலா கூட வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து உப்பு கொஞ்சம் வந்து கம்மியாக இருந்துச்சு. ஏன்னா உப்பு வந்து கம்மியாக தான் போட்டோம் இல்லையா, அந்த வெங்காயத்தை மட்டும் தான் போட்டோம், வேகும் போது போடல. நல்லா பார்த்தீங்கன்னா உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டு காரம் கரெக்டாக இருந்துச்சு. அந்த உப்பு மட்டும் போட்டு நல்லா வந்து மறுபடியும் வணக்கி விட்டு லாஸ்ட்டாக தேங்காய் துருள் வந்து கொட்டி விட்டு நல்லா வந்து கலரி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். அந்த வாழைக்காய் பொரியல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சாப்பாட்டுக்கு, தயிர் சாப்பாட்டுக்கு, கடிச்சிக்க எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். வாழைக்காய் பொரியல் பாருங்கள் சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா குழண்டு போகாமல் சூப்பர் சூப்பராக அந்த ஒரு பீஸ் சாப்பிட்ற மாதிரியே கரெக்டாக வெந்துருச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாமே டேபிள் எடுத்து வச்சுட்டு இப்போ அடுப்பை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம் விளக்கிட்டா மதியம் சாப்பாட ஆரம்பிச்சிட வேண்டியது தான். சாப்பாடெலாம் பார்த்தீங்கன்னா டேபிளில் வந்து எடுத்து வச்சுட்டு எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா சூடான சாப்பாடு ரெண்டு டைம்லாம் போட்டு வடிச்சாச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சிறுகீரை கடையில் பார்த்திங்கன்னா அதுவும் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெறுங்கீரையாக கடைஞ்சி சாப்பாடு சாப்பிடும்போது அது சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப தண்ணியாக இல்லையா, கெட்டியாக கடைஞ்சனால அப்படியே பிடிச்சி சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. நல்லா சூப்பராக இருந்துச்சு. கீரை வந்து மதியமே காலி ஆயிடுச்சு. எல்லாமே மதியமே எல்லாமே காலி ஆயிடுச்சு. நாலஞ்சு பேர் சாப்பிடணும் இல்லையா. அப்புறமேனா வாழைக்காய் பொரியல் பாருங்கள், அதுவும் சூப்பராக ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. நல்லா இருக்குன்னு சொன்னாங்க வாழைக்காய் பொரியல். ரெண்டு வாழைக்காய் தான், ஆனால் இதே நேரமாக ஆளுக்கு ஒரு பிளேட் வந்து வந்துச்சு. நல்லா தேங்காய் தூள் வெங்காயம்லாம் போட்டோம்னா பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ஆளுக்கு பிளேட் வந்து சாப்பிட்டோம். ரசம் வந்து வைக்கவே இல்லை, ரசம் வேணாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. இதெல்லாம் செஞ்சாச்சுங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிங்கில் கொஞ்சம் பாத்திரம் இருக்குங்க. வீடு வந்து கூட்டி முடிச்சிட்டேன். சிங்கில் கொஞ்சம் பாத்திரம் இருந்துச்சு. சரி பாத்திரம் விளக்கிட்டா எல்லாமே ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரம் மட்டும் விளக்கிட்டு வந்துட்டேன். வெயில் பார்த்தீங்கன்னா போனால் ஃபுல்லாக பயங்கர மழையாக இருந்துச்சு. இந்த வாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பயங்கர வந்து வெயிலாக இருக்குது. பார்த்தீங்கன்னா சிங்கில் கொஞ்சம் பாத்திரம் இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, பாத்திரம் விளக்கிட்டு அந்த கால் விளக்கு வச்ச பாத்திரமும் எடுத்து கமுத்தி வச்சுட்டு அப்போ நம்ம சாப்பிட்லாம். வீடு வந்து கூட்டி முடிச்சிட்டேன். அவ்வளோதான், மதியம் வந்து எல்லாம் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக எங்களுக்கு இப்படி தான் போச்சு. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறையா வீடியோ போடுறேன். Okay friends, bye. Thanks for வாட்சிங்.